நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு இந்த ஆண்டு அரசு விற்று மது வருவாய் அதை ஐம்பது ஆயிரம் கோடியாக உயர்த்துவதற்கு திட்டம் என்று சட்டசபையில் அறிக்கையில் எதுவும் பொய் இல்லையே காட்சிகள் இருக்கு மாவட்ட ஆட்சியர் டாஸ்மாக் கடையில் விற்பனை மேலாளர்களுடைய அவர்களை அழைத்து வச்சு ஒரு இதே மாதிரி ஒரு அரங்கிலே ஒரு சந்திப்பு இந்த மாவட்டத்தில் டாஸ்மாக் சரக்கு விற்பனை குறைந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன ஆய்வு அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு படிக்க வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது காரணம் என்ன எதனால் அந்த எண்ணிக்கையை கூட்ட கல்வியின் தரத்தை மேம்படுத்த அதற்கான ஒரு ஆய்வு நடந்தால் அந்த சமூகம் எங்கே போகிறது குடிக்க வருகிற படிக்க வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறது என்று பேசாமல் குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறது அதை எப்படி சரி செய்யலாம் என்று விவாதம் நடந்தால் நாட்டை எதை நோக்கி நகர்த்துகிறார்கள் என்று அறிவார்ந்த எனது அன்பு சொந்தங்கள் சிந்திச்சு